வீட்டிற்குள் மர்மமான முறையில் பெண் உயிரிழந்து கிடந்த விவகாரத்தில் கணவரால் அவர் அடித்துக் கொல்லப்பட்டது தெரிய வந்திருக்கிறது. mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி அடுத்த இலுப்பூர் கிராமத்தில் வசித்து வருபவர் பஜில் முகமது. அறுபத்து நான்கு வயது முதியவரான இவருக்கு திருமணமாகி மூன்று மகன்கள் உள்ள நிலையில் தன் மனைவியுடன் தனியே வசித்து வந்தார். இந்நிலையில் கடந்த இருபதாம் தேதி தன் மனைவி மர்ஜானா பேகம் வீட்டிற்குள் மர்மமான முறையில் உயிரிழந்து கிடப்பதாகவும் பீரோவில் இருந்த நகைகளும் பணமும் திருடு போனதாகவும் கூறி பஜில் முகமது போலீசில் புகார் அளித்திருந்தார். விசாரணையில் குடும்ப பிரச்சனையில் பஜில் முகமதுவே மனைவியை அடித்துக் கொன்றது தெரிய வந்திருக்கிறது. இந்நிலையில் மனைவியை கொன்றுவிட்டு போலீசில் பொய் புகார் அளித்து நாடகமாடிய பஜில் முகமதுவை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகே விரைவு ரயில் மோதி கல்லூரி மாணவர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பொன்னேரியை அடுத்த பெரிய காவனம் பகுதியைச் சேர்ந்த சத்ரின் என்பவர் தனியார் கல்லூரியில் படித்து வந்தார். அவர் வீட்டின் அருகே ரயில் மோதி உயிரிழந்தார். தகவல் அறிந்த ரயில்வே போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்விற்காக பொன்னேரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மாணவர் உயிரிழப்பு சம்பவம் தொடர்பாக ரயில்வே போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நெல்லை மாவட்டம் உவரி அருகே உள்ள கடற்கரையில் நிர்வாண நிலையில் ஆண் சடலம் இருந்தது குறித்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டுள்ளனர். கூடுதாழை கடற்கரையில் முட்புதருக்குள் அடையாளம் தெரியாத சுமார் ஐம்பது வயது மதிக்கத்தக்க ஆண் சடலம் இருந்தது குறித்து கடலோர காவல் படையினர் போலீசாருக்கு தகவல் அளித்தனர். தொடர்ந்து சடலத்தை உடற்கூறு ஆய்விற்கு அனுப்பி வைத்த போலீசார் மர்ம மரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி அருகே தந்தை மகன் ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்ட நிலையில் தந்தை சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பண்டப்பள்ளி கிராமத்தில் தென்பெண்ணை ஆற்றின் நடுவே சிவன் கோவில் உள்ள நிலையில் அங்கு செல்ல சிறிய அளவிலான தரைப்பாலம் உள்ளது. இந்நிலையில் தரைப்பாலம் வழியாக சென்ற பெரு பெங்களூரைச் சேர்ந்த மடேடா லோகிதாவும் அவரது மகன் சாத்விக்கும் எதிரே வந்த காருக்கு வழிவிட முயன்ற போது ஆற்றில் தவறி விழுந்தனர். உடனடியாக சாத்விக் காப்பாற்றப்பட்ட நிலையில் கொத்தக்குரி பகுதியில் லோகிதா சடலமாக மீட்கப்பட்டார். நெல்லை மாவட்டம் மானூர் அருகே வீட்டில் இருந்த கேஸ் சிலிண்டர் வெடித்து வீடு முழுவதுமாக சேதமடைந்தது. கீழச்செழியநல்லூர் பகுதியைச் சேர்ந்த கணபதி என்பவரின் மகள் இசக்கியம்மாள் வீட்டில் சமையல் செய்து கொண்டிருந்தார். தண்ணீர் எடுப்பதற்காக வீட்டில் இருந்து வெளியே வந்தபோது திடீரென எரிவாயு சிலிண்டர் பலத்த சத்தத்துடன் வெடித்துள்ளது. இதனால் வீடு முழுவதும் புகை மூட்டமாக மாறியதுடன் வீட்டின் சுவர் தளங்கள் என விரிசல் ஏற்பட்டு இடியும் நிலையில் உள்ளது. வீட்டில் யாரும் இல்லாததால் நல்வாய்ப்பாக அசம்பாவிதங்கள் நேரவில்லை. இந்த விபத்திற்கான காரணம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.